இன்னைக்கு யார் பெரியவங்க அப்படின்றதுல குடும்பத்தில் பிரச்சனையே ஓடிக்கிட்டு இருக்கும். பெரியவங்கன்னு சொல்கிறது ஒன்றும் இல்லை, ரெண்டு சின்ன பிள்ளைங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கூட அந்த பையன் வந்து நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும், நீ இப்படி பண்ணாதன்னு சொல்லி சிலரை பார்த்தீங்கன்னா அந்த டாமினேஷன் அதிகமாக இருக்கும், நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி நம்ம குடும்பத்தில் கணவன் மனைவின்னு எடுத்துக்கிடும் போது கணவர் வந்து நான் தான் பெரியவன்னு சொல்லுற நிலைமையை பார்க்குறோம். அது மாதிரி மனைவி இல்லை இல்லை நான் தான் சொல்கிறத பார்க்குறோம். பெரியவன் அப்படி எல்லாத்துலேயுமே அந்த ஒரு கணத்தை, அது பெரியவர் அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஃபஸ்ட்டு இடம் இல்லையா? பெரியவர் நம்ம யாரை சொல்லுவோம்? இப்போ வீட்டில் இருக்கிற பெரிய முதியவர், வயதான ஒருத்தரை நம்ம சொல்லுவோம். வீட்டிலையே இருக்கிற வயசானவங்க அந்த பெரியவர் பாருப்பா, ஏன்னா அவர் அனுபவத்தில் சிறந்தவர். அத்தனை வருஷ காலத்தில் அவர் வாழ்ந்த காலத்தில் எவ்வளவோ அனுபவத்தில் இருந்திருப்பாங்க. இப்பொழுது வேதத்தின்படி இயேசு கிறிஸ்து யாரை பெரியவர் என்று சொல்லுகிறார்? அது உண்மையில நமக்கு ஆச்சரியமா இருக்கும். பெரியவர் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் யாரை சொல்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா, தலைவன் சொல்றாங்கல்ல. இப்போ ஒரு அரசியல் எடுத்துக்கிட்டா தலைவன் தொண்டன் இல்லையா? அப்ப இந்த தொண்டர்கள் என்ன செய்யணும்? தலைவன் சொல்லுவதரை கீழ்ப்படிய வேண்டும். இந்த தலைவன் அப்ப யாரு? ஆர்டர் போடுற ஒருத்தர். அவர் ஆர்டர் பண்ணாருன்னா அவங்க எல்லாரும் அதை கேட்கணும். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்கின்ற தலைவன், இயேசு கிறிஸ்து சொல்கின்ற பெரியவர் இப்படிப்பட்டவர் அல்ல. அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போமா? நான் அதையே வாசித்தேன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மத்தேயு 20வது அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்குள்ளே, அதுக்கு முன்னாடி புறஜாதியாருடைய அதிகாரிகள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள் என்றும் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்றும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்போ பெரியவர் அதிகாரின்னா யாருன்னா அதிகாரம் செலுத்துறவங்க கடினமா. இப்போ ஒரு கம்பெனியில் மேனேஜர்னு இருந்தாருன்னா அவருக்கு கீழ்பட்டிருக்கிறவங்கள ரொம்ப கடினமாக அவங்க நடத்தக்கூடாதுன்னு அவங்க ஆளுகை செய்வாங்கன்னு சொல்கிறார். ஏன்னா ஸ்ட்ரிக்ட் எதுக்குன்னு சொன்னால் அப்போ தான் டிசிப்ளின் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்து காரியங்கள் வேற, ஆனால் ஆண்டவர் சொல்கிறது வேற. அவர் சொல்றாரு, உங்களுக்குள்ளே அப்படி இருக்கல் ஆகாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். முடியுமா? உங்க மேனேஜர் உங்களுக்கு டீ வாங்கி தருவாரா? காப்பி வாங்கி தருவாரா? இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்கள ஒருவன் பெரியவனா இருக்கணும்னு விரும்பினா அவன் பணிவிடைக்காரனா இருக்க கடவன். பணிவிடைக்காரன்னா யாரு? பணி செய்யறவன், வேலை செய்யறவன்.
அதிகாரத்தில் இருக்கிறவங்க வேலை செய்வாங்களா? பணிவிடைக்காரனா வருவாங்களா? ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, புறஜாதியில் அப்படி இருப்பாங்கப்பா, ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்? அவங்க கடினமாக நடத்துவாங்க, கடினமாக நடத்துவாங்க. ஒரு சில வீட்டில் வேலைக்காரவங்களையெல்லாம் பார்த்தோம்னா உண்மையில் அந்த அதிகாரிகள், ஈவன் இந்த வீட்டில் கூட சொல்கிறேன், எஜமான் அந்த பெண்கள் கூட அந்த வேலைக்காரவங்களை கொஞ்சம் கடினமாக நடத்துகிறத நம்ம பார்ப்போம். ஆனால் இந்த காலத்தில் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா போமா நீ இல்லைன்னா இன்னொரு ஆள்மான்னு பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இவங்க பயந்து தான் கிடக்குறாங்க. அந்த காலத்தில் அப்படி. அப்போது ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள கடினமாய் அதிகாரத்தோடு ஆணவத்தோடு நடத்தக்கூடாது. அவர்கள் என்ன செய்யணுமா? இவர்களுக்கு பணிவிடை செய்பவர்களாக இருக்க வேண்டுமா. அது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்றாரு பாருங்களேன். உங்களில் எவனாகிலும் முதல்வனாய் இருக்க விரும்பினால், முதல்வனாய் இருக்க விரும்பினால், முதல்வன்னா யாரு? தலைவன் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். ஊழியக்காரன்னா வேலை செய்யறவன். அப்போ தலைவன்றவன் யாரு? தலைவா அப்படின்னா என்ன? தலைவனை இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க? போட்டா வச்சுக்கிட்டு இப்பெல்லாம் பால் அபிஷேகம் பண்றேன், பூவை போடுறேன், மேல இருந்து அந்த சந்தன அபிஷேகம் பண்றேன், மலர் தூவுறேன்னு சொல்லி இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? எப்பா நீ தலைவனா இருக்கணும்னு நினைச்சியா? நீ அவங்களுக்கு ஊழியக்காரனா இரு, நீ அவங்களுக்கு வேலை செய்யறவனா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு அடுத்த வசனத்துல, அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவுமே வந்தார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அவரை பற்றி சொல்லுகிறார். அப்ப மனுஷகுமாரன் இயேசு கிறிஸ்து தான். அவர் சொல்றாரு, நானும் அதை மாதிரி தான்ப்பா, ஊழியம் செய்யறதுக்கு நான் வரலப்பா, ஊழியத்தை நான் பெற்றுக்கொள்வதற்கு வரல, நான் ஊழியம் செய்வதற்கு வந்தேன். தன் ஜீவனையும் மீட்கும் பொருளாய் உங்களுக்காய் நான் கொடுக்கும்படியாய் வந்தேன்னு சொல்றார். இதுதான் தலைமைத்துவம், இதுதான் பெரியவர். என் ஆண்டவர் சொல்றாரு, நான் சாலமோனிலும் பெரியவன், நான் தேவாலயத்திலும் பெரியவன், நான் யோனாவிலும் பெரியவன் சொல்றார். அவர் பேசும்போது சொல்றார். அவங்க கேட்குறாங்க, நீ ஒரு அடையாளத்தை காட்டு. பரிசேயர்கள் இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்றாங்க, நீ ஒரு அடையாளம் சொல்லு. அவர் கோவம் வந்துடுது. அப்போ சொல்றாரு, இந்த விபச்சார சந்ததியர்கள் அடையாளத்தை தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நான் யார் அப்படின்னா, 3 நாட்கள் யோனா எப்படி மீனின் வயிற்றுக்குள்ளே இருந்தானோ அதே போல் நானும் 3 நாட்கள் இருதயத்தின் பூமியின் இருதயத்துக்குள்ளே நான் இருப்பேன். இது எதை குறிக்குது பிரியமானவர்களே? இயேசு கிறிஸ்து மரித்து அவரை அந்த குகையில் வச்சு அந்த 3 நாட்கள் கழித்து உயிரோடு எழும்புறார் இல்லையா, அந்த 3 நாட்கள் பூமியாகிய இருதயத்தில் நான் தங்கி இருப்பேன்றார். இருதயத்துக்குள்ளே இருப்பேன், இதுதான் அடையாளம்ன்றார். அப்போ சொல்றாரு, சொல்லிட்டு நான் யோனாவிலும் பெரியவன்.
ஹல்லேலூயா. இந்த பெரியவரே சீஷர்கள் காலை கழுவுனார், சாட்சியா வாழ்ந்து காட்டினார்ல. இன்னைக்கு யாராவது தலைவர்கள் அவங்களோட தொண்டர்கள் காலை கழுவுவாங்களா? இல்லை. அவங்களுக்கு ஏதாவது வேலை செய்வாங்களா? இவங்க தான் அவங்களுக்கு வேலை செய்யணும். ஆனால் கிறிஸ்தவம் என்பது, இயேசு கிறிஸ்துவின் போதனைகள் என்பது உண்மையிலேயே வித்தியாசமானது. நம்ப முடியாத ஒன்று என்றாலும் அதை இயேசு கிறிஸ்து கடைபிடித்து நடத்தி காட்டினார். அவர் அதற்கு சாட்சியாக வாழ்ந்து காட்டினார். அவர் வாழ்ந்தார், அப்படியே வாழ்ந்தார். சாதாரண மனுஷங்களோட தான் போனார். அவர் யாரு? ராஜாதி ராஜா, தேவகுமாரன். சாதாரண மனுஷங்களோட தான் நடந்தார், அவங்களுக்குள்ளேயே தான் இருந்தார். அவர் ஒரு முறை ஒரு சீஷன் கூப்பிட்டு கேட்குறான், நீங்க போதகரே ரபி, உங்க வீட்டில் வந்து நான் தங்கணும். அப்ப அவர் சொல்றாரு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூட கூடுண்டு, நரிகளுக்கும் முயல்களுக்கும் கூட ஒரு குழி உண்டு. ஆனால் எனக்கு இந்த இவன் மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க ஒரு இடம் இல்லைன்றார். எத்தனை ஒரு தாழ்மையாக வாழ்ந்திருக்கிறார் பாருங்க. தேவாதி தேவன், ராஜாதி ராஜா, உலகத்தின் அதிபதி, நியாயாதிபதி, வரப்போகிற இரண்டாம் வருகையில் நியாயம் தீர்க்க போகிற, சர்வ லோகத்தையும் நியாயம் தீர்க்க போகிற நியாயாதிபதி இந்த பூமியில இருக்கும்போது எனக்கு தலை சாய்க்க கூட இடம் இல்லைன்றார். எப்படிப்பட்ட தாழ்மை! அவர் தலைவனா? எப்படி தாழ்மையா இருந்தார் பாருங்க. பெரியவர்னா யாரு? மற்றவர்களுக்காய் தன்னை மெழுகுவர்த்தி போல கரைத்து கொண்டு தன் ஜீவனையும் கொடுத்து அவர்களை வாழ வைப்பது தான் பெரியது, பெரியது. வேதத்தின்படி நம் தேவன் சொன்ன பெரியவர், பெரியவர், அவர் பெரியவர். இயேசு கிறிஸ்து உண்மையிலேயே பெரியவர். சாலமோனிலும் பெரியவர், நான் யோனாவிலும் பெரியவர், தேவாலயத்திலும் பெரியவர். ஏன்னா தேவாலயம் என்பது என்னன்னா, அது 4 சுவரால் கட்டப்பட்ட ஒரு இடமா? தேவன் தங்குகிற ஒரு ஆலயம். அப்ப தேவன் தங்குகிற ஆலயம், தேவன் வந்து ஒரு 4 சுவத்துக்குள்ள வந்து அவர் தங்க மாட்டார். அப்ப என்ன சொல்றாரு? நீங்களே அந்த ஆலயம்ன்றார். நம்ம தான் பரிசுத்தமா வாழும்போது தேவன் நமக்குள் வந்து வாசம் பண்ணுகிறார். அவர் பெரியவர். ஹல்லேலூயா. தேவாலயத்திலும் பெரியவர். அங்க என்ன இருக்கு? தேவாலயத்தினுடைய தேவனே பெரியவர். அவர் நமக்குள்ள வர்றேன்றார். எத்தனை அருமையான ஒரு வார்த்தை பாருங்கள். இன்றைக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை இதை பார்த்து கொண்டு இருக்கிற கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இல்லை ஒரு அதிகாரியாக இருக்கலாம். நம்மளை நாம் தலைவனாக இருக்க வேண்டும் என்னால் ஊழியம் செய்ய வேண்டும். பெரியவனாக இருக்கணும்னு சொன்னால் எல்லாத்துக்கும் கடைசியாக இருக்கணும். இன்றைக்கு நாம் இந்த சத்தியத்தை நாம் ஏற்றுக்கொள்வோமா? God bless you.